தாய்த்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது அடங்காப்பற்று தமிழனின் பார்வையிலிருந்து தெரிவிக்கும் காலநிலை பற்றிய உடனுக்குடன் தகவல்கள். சற்று முன்னர் கிடைத்த, அதாவது 9/1/2026 இன்று காலை 9 மணிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில், வங்காள விரிகுடாவில் மட்டக்களப்பு கிழக்காக காணப்படும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கிழக்கு மாகாண கரையோரமாக வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து யாழ்ப்பாணத்திற்கு அண்மிக்கும் வாய்ப்புள்ளது என நகர்வு பாதை பற்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது யாழ்ப்பாணத்தை அண்மிக்கும் போது வலுக்குறைந்து தாழ்வு நிலையாகவே கரையை கடக்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே மலையக மக்கள் அச்சப்பட தேவையில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் மத்திய ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் எதிர்வரும் 11/1/2026 வரை கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாகவும் யாழ் பல்கலைக்கழக புவியியல் பேராசிரியர் இறை மதிப்புக்குரிய நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வங்காள விரிகுடாவில் உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்போது மட்டக்களப்பு கிழக்காக 15 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. அதன் வெளிவலய முகில்கள் கிழக்கு மாகாணத்தின் கரையோர பகுதிகளை தொட ஆரம்பித்துள்ளன. கிழக்கு மாகாணத்தில் பல பகுதிகளுக்கும் கனமழை பதிவாக தொடங்கியுள்ளது. காற்றும் வேகமாக வீசத் தொடங்கியுள்ளது. ஆகவே அடுத்து வரும் 48 மணித்தியாலங்கள் கிழக்கு மாகாணத்திற்கும் 72 மணித்தியாலங்கள் வடக்கு மாகாணத்திற்கும் முக்கியமானவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே கனமழை, வேகமான காற்று வீசுகையில் தொடர்பில் தயவு செய்து மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.